நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அடுத்தது வாப்பா, வா வா வா. உன் பேர் என்ன? அறிவழகனா? அறிவழகன், நீ என்ன தமிழா? ஓ, நம்மால் தானா? சரி, அப்புறம் அறிவழகன் பேர். ஓ, தமிழர்களுக்கு தெரியாமல் இருக்கவனுக்காக நீ தமிழனாவே மாறிட்ட இல்லையா? ஓ, பச்சை தமிழ். சரி சரி சரி. இப்போ என்ன, நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளருக்கு மனு கொடுக்க வந்திருக்கியா? சரி, எத்தனை வருஷமா கட்சியில் இருக்க? ஓ, முப்பது வருஷமா இருக்கியா? அப்போ எத்தனை தடவை நீ வேட்பாளராகி நின்றுருக்க? எத்தனை தடவை ஜெயிச்சிருக்க? நாடாளுமன்றத்தில் ஜெயிச்சிருக்கியா இல்லை சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கியா? ஓ, சட்டமன்றத்தில் ஜெயிச்சிருக்கியா? நாடாளுமன்றத்தில் ஒரு ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்கியா? அப்போ சரி, அப்போ சரி சரி, உட்கார் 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 உட்காரு. ஆ, கட்சிக்கு எல்லாம் நல்லபடியாக எவ்வளோ செய்ய முடியும் உன்னால்? கட்சிக்கு தனியாக தேர்தல் செலவல்லப்பா, கட்சிக்கு தனியாக எவ்வளோ செய்ய முடியும் உன்னால்? ஓ, அவ்வளவு. ஆ, சரி சரி, நூறு தாண்டுமா தேர்தல் செலவுக்கு? சரி, நீ தான் நாலு தடவை ஆ பதவியில் இருந்திருக்கியா? சரி சரி சரி, பண்ணிக்கலாம். சரி, எதுக்கு இந்த வேட்பு மனுவுக்கு கட்டணத்தை கட்டிட்டு மனு வாங்கிட்டு போ, உன்னோடதெல்லாம் பூர்த்தி பண்ணி கொடு, நம்ம ஆலோசனை செஞ்சு முடிவெடுத்துருவோம். அது கிடைக்கும்பா. நீ எந்த அளவுக்கு கட்சியை பார்த்துக்கிறியோ அந்த அளவுக்கு கட்சி உன்னை பார்த்துக்க, உன்னை தான் பார்த்துக்க. உன்னோட வேறு உன்னோட தொகுதி மக்களை பற்றியெல்லாம் நாங்கள் பேசல, உன்னை பார்த்துக்க. நீ கட்சியை பார்த்துக்கிட்டே உன் கட்சி உன்னை பார்த்துக்க, அவ்வளோதான். நிறைய ஆளுங்க இருக்காங்கப்பா, நீ கிளம்பு. ஆ, பாப்பா பாப்பா, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா. ஆ, அடுத்தது கூட்டணி கட்சியா? ஆடா, உங்களுக்கு தொகுதி ஏப்பா, முதல்ல எங்கள் ஆளுகளை எல்லாம் நாங்கள் பணத்தை வாங்கி வசூல் பண்ணால் தானே உங்களுக்கு கொடுக்க முடியும். தேர்தல் செலவுக்கு நீ என்ன பண்ணுவ? சும்மா கூட்டணி இத்தனை தொகுதி கூட அத்தனை தொகுதி கூடுன்னு கேட்டுக்கிற செலவு காசு வச்சுக்கிற நீ. ஆ, செலவுக்கும் காசு இல்லை, வேட்புமனு தாக்கலுக்கு நாங்கள் தான் காசு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் வேறு சும்மா வந்து இத்தனை தொகுதி கூட அத்தனை தொகுதி கூடுன்னா செலவு பண்ணி போடுவேன் நீ. அதுக்கு நாங்கள் என்ன காசு கொடுக்கணும்? சும்மா வந்து நை நை நடுவில் போய் வந்து முதல்ல எங்கள் ஆள் இல்லை, நாங்கள் எத்தனை பேர் மனு கொடுக்குற வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு எத்தனை தொகை சேருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ண முடியும். சும்மா அவசரப்படாதேப்பா. அது உனக்கெல்லாம் என்ன பிரச்சனை? சரி, நீ பதினாலு விழுக்காடு வாக்கு வச்சுருந்தீங்கன்னா நீ பெரிய ஆளா? உனக்கு என்ன ரெண்டு வேறு அந்த நாலுங்கிற பேச்சுக்கெல்லாம் இங்கே இடமில்லை. ரெண்டு தொகுதி, அது உதயசூரியனில் ஒன்று நிற்கணும் நீ.
முடியாதா? இப்போ என்ன பதினாலு விழுக்காடு வாக்கு வச்சுருந்தீங்கன்னா உனக்கு நாங்கள் பயந்துக்கணுமா? தமிழ்நாட்டில் யார் பெரிய கட்சின்னு நினச்சிட்ட? நாங்கள் தான் பெரிய கட்சி. வேறு அதெல்லாம் உன்னால் முடியாதுப்பா. தனி தனியாக போய் நின்றுவ நீ, சும்மா விளையாட்டு மட்டுக்கு நிற்க விட்டுருவோமா? ஏய் நீ என்னப்பா? ம் சரி விடு, வேற எல்லாம் எனக்கு ஞாபகம் வருது. அதெல்லாம் உன்னால் முடியாது. நீ எல்லாம் நான் அப்படியே வந்துட்டிய, நீ எங்கள் பின்னாடி தானே வந்துட்டு இருக்கிற. பேசாமல் சொல்கிறத கேட்டு இரு. சரி, தனி சின்னத்தில் உனக்கு ரெண்டு தொகுதியில் போ. சரி விடு, பாப்பா பாப்பா, இரு இரு இரு. இப்போ உனக்கு கொடுக்க அடுத்தது பாரு, இந்த கம்முன்னு இருக்கிறவங்க வந்துட்டாங்க வேறையா. ஏப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை? ஆ நீ கம்முன்னு தான் இருக்கிற, உனக்கு வர வேண்டியது வரும்ல. சத்தம் போடாது இங்கே. ஓ ஊர அதெல்லாம் அதெல்லாம் நீ சாலையில் போய் பொதுமக்களுக்கு நடுவில் சத்தம் போட்டு பேசுறதெல்லாம் வச்சுக்க. நான் உண்டியல் கொடுக்குறேன், பிச்சை எடுக்கிறேன், அதெல்லாம் அங்கே போய் சொல்லு. எங்கிட்ட சொல்லுங்க, நீ எங்கிட்ட தான் வந்து பிச்சை எடுத்துருக்கிற, சரியா? அதெல்லாம் நாங்கள் தருவோம். எங்கே உனக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அங்கே தருவோம். நீ வேறு இப்போ நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்குதா பாண்டிச்சேரியோடு சேர்த்து உனக்கு ரெண்டு, உனக்கு ரெண்டு, கூட இருக்கிறவங்களுக்கு ரெண்டு, நாலு தொகுதி. நாலு தொகுதி உங்களுக்கு கொடுக்குறோம்னா மிச்சம் இருக்கிற எல்லா தொகுதியிலும் உங்கள் ஆளுக்கு வேலை செய்யணும். இல்லாட்டி அடுத்தளவு கூட்டணி வேறு. இது நாடாளுமன்றம்ப்பா, அடுத்தது சட்டமன்றம், அடுத்தளவு கூட்டணி இருக்கணுமா இருக்க வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணிக்க. போய் முதல்ல அந்த கம்முன்னு இருக்கிறவங்களெல்லாம் கம்முன்னு இருக்காமல் ரோடு ரோட போய் எல்லாம் பேச சொல்லு மக்கள்கிட்ட போய். திமுக தான் நல்ல கட்சி இது நீ சொன்னேன்னு நம்புவாங்கப்பா. ஏன்னா நீ எல்லாம் முதல்ல தொழிலாளருக்காக போராடி ரோட்டில் நின்றுட்டு இருந்தீல்ல, இப்போ தான் நீ எங்கிட்ட வந்துருக்கிற. அதெல்லாம் நம்புவாங்க நம்புவாங்க. நீ போய் சொல்லு, சரியா? அதெல்லாம் பண்ணிக்கலாம் போ. எல்லா தொகுதியிலும் சரியாக வேலை செய்யணும். நீ இருக்கிற தொகுதியில் மட்டும்தான் வேலை செய்வா, மற்ற தொகுதியில் அந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. எல்லா தொகுதியிலும் வேலை செய்யணும். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்து பண்ணிக்கலாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போ போ. இப்போ அவங்க பதினாலு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிறவனே கம்முன்னு ரெண்டு தொகுதிக்கு போயிட்டு இருக்கிறான், சரியா? நீ என்னமோ வந்துட்டு அதெல்லாம் முடியாது பாரு. மற்றவங்கெல்லாம் இருக்காங்கல்ல. ஏப்பா டெல்லியில் ஆட்சி பிடிச்சிருன்னு சொல்லி போட்டு ஒருத்தர் உட்கார வச்சுக்கிறோமில்ல, ஆ அவங்க கூட நாங்கள் நின்றுக்கிறோமில்ல, எதுக்கு நின்றுக்கிறா? டெல்லியில் அவங்க ஆட்சி பிடிச்சிருவாங்க, அது பிடிக்க மாட்டாங்கங்க விடு, பிடிச்சிருவாங்கன்னு நம்பித்தே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்பா. அப்போத்தே நம்ம வேறு பாஜகவை எதுக்கோணும் அப்படின்னு இந்த மாதிரி ஆளுக்கு கூட வேணும். பாஜக நம்ம எதிர்த்துருவோமா? அப்படியெல்லாம் எதுக்க மாட்டோமாப்பா. இது சரியா வரலின்னா அதுக்கு போவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பே அதெல்லாம் நாங்கள் பேசிக்குவோம், சரியா? உதயசூரியன் சின்ன எங்கிருந்து வச்சுக்கிற நாங்கள் உருவாக்குறது அது நாங்களே கோவிந்தசாமிகிட்ட இருந்து நைஸாக பேசி அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அதுக்காக அப்படி வாங்கி எங்களுதுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கிறியா? என்னப்பா நீ? அதெல்லாம் பாஜக எப்படி பேச முடியுமோ அப்படி அவங்ககிட்ட என்ன பேசுவோமோ பேசி நாங்கெல்லாம் சரி பண்ணிக்குவோம். நீ வேறு நீ போய் உன்ற உன்ற வேலை என்ன? நாற்பது தொகுதியிலும் திமுக நல்ல கட்சின்னு சொல்லணும், மக்களுக்கு எல்லாமே திமுக தான் செய்யுதுன்னு சொல்லணும், செய்யும்னு சொல்லணும். போ போய் சொல்லு போ. வந்துட்டேங்க.
போ போ போ. ஆ என்ன நம்மளதுல ஒரு ஆளையும் காணா. நம்ம வேற வீராவேசமாக இந்த நாடாளுமன்ற தொகுதியில் மிகப்பெரிய கூட்டணி வச்சிருவோம்னு சொல்லிட்டா ஒரு ஆளையுமே எங்கடா கட்சிக்காரங்களும் காணே. என்னடா உங்களுக்கெல்லாம் சோறு போட்டு பிரியாணி போட்டு எத்தனை கோட்டரை வாங்கி கொடுத்து காசு கொடுத்து ஏ ரத்தத்தின் ரத்தங்களாக வளர்த்தணும்ல, வளர்த்தி வச்சோம்ல, என்னப்பா பண்ணிருக்கிறீங்க? சரிப்பா, அட அவங்க இருந்தாங்கன்னா அவங்க இருந்தாங்க, அவங்க சினிமாவில் நடித்தாங்க, அந்த புகழ் வெளிச்சத்தில் வந்துட்டாங்க, நல்லா செய்கிறோன்னு சொல்லி பிச்சை எடுக்க வச்சுட்டாங்க மக்களை. அதுக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியும்? நான் போய் சினிமாவில் நடிச்சு நீ ஒத்துக்குவியா? ஏ பைத்தியக்காரனா இருக்கிறேன். இப்போ நான் இதெல்லாம் வேண்டாமப்பா. அவங்க சினிமா வெளிச்சத்தில் முதலமைச்சர் ஆகிட்டாங்க, மக்களும் நம்பி தொலைச்சிட்டாங்க. சினிமாவில் பண்ணுறது பூரா நேரில் நடந்து அவங்க அப்படியே எல்லாம் பண்ணி போடுவாங்கன்ட்டு. ஏய் அட பைத்தியக்காரா, மக்களை வறுமையில் வச்சு, அதாவது மக்களை முழு நேரம் பட்னியாக போட்டு ஒரு நேரம் சோறு கொடுத்தீங்கன்னா அவன் உன்னை தெய்வமாக பார்ப்பானா இல்லையா? அதுதான் நாங்கள் பண்ணிக்கிறோம். பிச்சை எடுக்க வச்சுட்டு ஒரு வேட்டியும் ஒரு சேலையும் கொடுத்தா அவன் நம்மளுக்கு நம்மளை தெய்வமாக கும்பிட்டு எல்லாம் நம்ம சொல்கிறத கேட்டு போயிட்டு இருப்பேன். நீ என்னமோ பைத்தியக்காரன்ட்டு பேசிட்டு இருக்கிற. ஏடா ஒரு வேட்டி சேலை கொடுத்து போட்டு படிக்கிற பள்ளிக்கூடத்தை நாங்கள் தனியாருக்கு கொடுத்துப்போம் இல்லையா? ஆ இதெல்லாம் வேறு. நாங்கள்லாம் அப்போவே அந்த அளவுக்கு இருந்தவங்க. ஏன்னா நாங்கள்லாம் தீக்காலிருந்து வந்தவங்க, சரியா? தீக்கால் எங்கள் தலைவர்கள் தீக்காலேருந்து வந்தவர். அவர் அந்த அளவுக்கு வேலை செஞ்சார். கூட்டத்தில் போய் ஏன் மற்ற குழந்தைங்க கூட பேச மாட்டாரால? அவர் நேராக போனாருன்னா ஒரு வயசான பாட்டியை பிடிச்சி கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துருவாரு. வேலை முடிஞ்ச அந்த ஒரு புகைப்படம் தானே. நான் அப்போவெல்லாம் ஏதுப்பா சோசியல் மீடியாவெல்லாம்? ஆ நியூஸ் பேப்பரில் என்ன வருதோ, ரேடியோ போட்டியில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு தான் மக்கள் போயிட்டு இருந்தேன். இப்போ தான் நீங்கள் எது பண்ணாலும் டப்பு டப்புன்னு பிடிச்செல்லாம் யூடியூப்பில் போட்டு ஏற்றிடுறீங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதையும் தாண்டி தான் நாங்கள் அரசியல் பண்ண வேண்டியது. அந்த காலகட்டம் மாதிரி இந்த காலகட்டம். ம் நம்மளும் பாரு வேறு, நாங்களும் முப்பத்தஞ்சு விழுக்காடு வாக்கு வங்கி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தா. பெண் நான் அஞ்சு வருஷம் ஆட்சி செய்யலையா? செய்ய மாட்டேன்னு தான் சொன்னாங்க, செஞ்சோம்ல. அட வேறு பணம் தாப்பா கொடுக்க முடியும், நம்ம வேற என்ன பண்ண முடியும்? மக்கள் செல்வாக்கு இல்லை, மக்கள் செல்வாக்கு இல்லை, ஓபிஎஸ் கூட சேர்த்திக்க சொல்கிறேன். அங்கே அவரே பாஜகவுக்கு போயிட்டு இருக்காரு. நீ ஏப்பா நீ என்னை போட்டு கழுத்து எடுத்துட்டு இருக்கிற? முதல்ல கட்சிக்காரங்கிட்ட பேசு. அட நம்மளுக்கு ஏன்னா திமுக அத்தனை பேர் அலக்கை இருக்கிறாங்களாமா, நம்மளுக்குன்னு சில அலக்கைகளை அப்புறம் என்னதான் கட்சி வளர்த்திட்டு இருக்கிறோம் நம்ம? எல்லா அலக்கை வேறு. அவன் வரமாட்டானப்பா. வேறு அவன் வரலினாலும் நீ நேராக வீட்டுக்கு போ, போய் பேசு. அதை விட உனக்கு என்னதான் சொல்லி கொடுத்தாங்க கட்சியில்? ஏன் நான் முதலமைச்சர் ஆகலையா? ஏன் பைத்தியக்காரனாக்கிறேன்? அந்த அம்மா இருக்கும்போது அவர் மூணு தடவை முதலமைச்சர் ஆனார். போனோன்னு எப்படி நான் ஆனேன்? அதெல்லாம் இருக்குது. நீ பேசுகிற மாதிரி பேசுனேன்னு எல்லாம் சரியாக நடக்கு. ஏ வரலாற்றில் என் பேர் வந்துருச்சா இல்லையா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆ வந்துருச்சா இல்லையா? வரலாறு முக்கியம்டா. என்னடா பண்ணுறீங்க? வேறு எத்தனை பேர்த்துக்கு கால் விழுகிறவங்க முக்கியமில்லை. வீட்டுக்குள்ள போய் தான் கால் விழுகிற, நீ ரோட்டில் வச்சா கால் விழுகிற. வீட்டுக்குள்ள போய் கால் விழு, கதறி ஆளு, கூட்டணி கூப்பிடு. நம்ம ஜெயிக்கிறோம் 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 தோக்குறோங்கிறது அப்புறம், ஆனால் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லிதான் நம்மளை கூப்பிடுவானே. ஏ போ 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 போய் கூட்டணி வேலைகளை பாரு, கூட்டணிக்கு ஆள் பிடிக்கிற வேலையை பாரு, டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுவிடு. ம் ஐயோ நம்ம முதலாளி வேற கண்டபடி ஏத்துறானே. கூட்டணிக்கு ஆள் பிடிக்கணும். நான் என்னங்க பண்ணுறது? நானும் அவர்கிட்ட கெஞ்சி பார்க்குறேன். ஏ நம்மளோட வரலாறு அப்படிங்க. சூனக்கணதுன்னு சொல்லி கேவலமாக பேசுகிறானுங்க. டவுசரை போட்டு ரோடு ரோடாக வெள்ளைக்காரனுக்கு கழுவி கழுவி ஊத்துறானுங்க. வெள்ளைக்காரனுக்கு காலம் விட்டுறது நாதாரிதே நீ சுதந்திர போராட்டத்தில் எங்கடா நீ கலந்துக்கிட்ட ஒரு ஒரு போராட்டத்தை காட்டுறாங்கிற. நான் எங்கே போய் காட்ட? நம்மளே பாரத மாதாவை சொல்லிக்கிட்டு ராமரை சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இதில் போய் தமிழ்நாட்டுக்குள்ளே போய் கூட்டணி கால் பிடிச்சிட்டோம், நம்ம ஜெயிக்கணும், இத்தனை வருஷமாக விட்டுட்டோம், கால் ஊன முடியல அப்படி. ஏ அவர் என்னங்கிறாரு, முதலாளி என்னங்கிறாரு, உன்னை எதுக்கு மேஸ்திரியாக போட்டிருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ளே, போய் எல்லா பக்கம் தெரு தெருவா சுத்துறா அப்படின்னு என்னை திட்டுறாருப்பா. நடைபயணம் போட்டாங்க திடீர்னு, நீ வேற நடைபயணம் போகணும். ஏய் நான் நான் இப்படிப்பா நடக்கிறது, இது எத்தனை தூரம் நடக்கிறது? தமிழ்நாடு முழுக்க நடா அப்படின்னா நடக்க முடியுமா? நான் நடக்கிறேன்னு சொல்லி போட்டு அப்புறம் கேரவன் கரெக்ட் பண்ணி வச்சுட்டுன்னு வச்சுக்க, ஒரு மணி நேரம் இந்த வீதியிலேருந்து அந்த வீதி வரைக்கும் நடக்கிறத, அப்புறம் கேரவனில் ஏறி படுத்துக்க வேண்டியது, வேலை முடிஞ்சது. அதுக்கு முடிக்க முடிச்சு வைக்கிறதுக்கு வந்துட்டு போயிட்டார்ல. ஆனால் முடிச்சு வைக்கிறதுக்கு வந்துட்டு போயிட்டு அவர் பண்ண வேலையை பார்த்தியா? நான் நீங்கள் மாங்கு மாங்கு நடந்த மாதிரி காட்டியிருக்கிறேன்னா, ம் எல்லா மக்களையுமே நான் நடக்கிறேன் நான் நடக்கிறேன் நான் நடக்கிறேன், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான், நானும் வாலண்டியர் போய் ஜீப்பில் ஏறின மாதிரி நடந்தனா, நடந்து எல்லாத்தையும் அட பசங்களை பூரா நான் அப்படியே பேசி கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். பாரத மாதா தான் நம்ம மாதா, பாரத மாதா இல்லைன்னா ஒன்றும் இல்லை, இந்து மதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நானும் எல்லாம் பேசி கரெக்ட் பண்ணி வச்சுக்க. திடுதிப்புன்னு இவர் முடிச்சு வைக்கிற கூப்பிட்டா என்னையும் முடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு, பாஜக கட்சியை முடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. எம்ஜிஆர் நல்லாட்சி கொடுத்தாங்க, ஜெயலலிதா நல்லாட்சி கொடுத்தாங்க. இது யாருப்பா கேட்டா அவர்கிட்ட? முதலாளியாக போயிட்டார். இல்லாட்டி எனக்கு கடுங்கோபம் வந்துச்சு. ஆனால் என்ன மேடையிலே வச்சு முதுகில் தட்டி கொடுத்தாராக்கு. ம் அது ஒரு பெருமை தானே, நம்ம அடிமை தானே. அட நாளைக்கு இது எட்டு வருஷத்தாங்கன்னு என்னப்பா பண்ணுவே? நம்ம எவ்வளோ கெத்தாக பேசிட்டு இருக்கிறீங்க, கட்சியே இருக்காது காப்பாற்றிக்காது ஒருத்தருங்கப்பா. தனியாக நிற்கிற புலியை பார்த்து நம்ம கோவப்படுறோமில்ல, கோவப்படுற மாதிரி பேசுகிறோமில்ல. ஏ கட்சியை காப்பாற்றிக்க நீ எல்லாம் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கட்சியே இருக்கான்னு எவ்வளோ கெத்தாக சொல்லிக்கிறேன். ஏ கட்சி முதல்ல காப்பாற்றுப்பா, அப்புறம் நீ தேர்தல் நம்பியாமா நான் எவ்வளோ எகத்தாலும் பேசி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் முதலாளிக்கு தெரியாதா? யாரும் சரியா சொல்லியா?
திடுதுப்புன்னு வந்து அவர் எம்ஜிஆர் நல்லா ஆட்சி செஞ்சார், ஜெயலலிதா நல்லா ஆட்சி செஞ்சாருன்ட்டு அவர் பாட்டுக்கு இறங்கி போயிட்டாரு. ம் இப்போ ஒன்றுமில்லை, நம்ம என்ன நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் மேலிருந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் யாரு? புரோக்கர் பையன் தானே. அவர் பெரிய புரோக்கர், நான் சின்ன புரோக்கர். இங்கே இருக்கிற ஆட்களை வலை வீசி பிடிக்கிறதா என் வேலை. ஆ நான் வேற செய்தியாளர்கிட்ட வேற மிகப்பெரிய புள்ளிகள்லாம் வந்து கோயம்புத்தூரில் நான் கட்சியில் இணைய போகிறாங்கன்னு பெரிய வாய் சவடால் விட்டு தொலைச்சிட்டேங்கப்பா. அது வேறு பெரிய அவமானமாக போச்சு. பத்திரிகையாளர்கிட்ட வேறு சொல்லி போட்டேனா, அதனால தான் இப்போ ரெண்டு தடவை பத்திரிகையாளர் சந்திக்காம ஓடிட்டு இருக்கிறேன். கூட்டணி பற்றி இன்னொன்று கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு தெரியாரா பைத்தியக்காரா அடிச்சு பேத்துருன்ட்டாங்க முதலாளி. கூட்டணி ஒருத்தருமே வரல, நீ பாட்டுக்கு கூட்டணியை பற்றி பேசிகிட்டு இருக்கிற, அத்தனை தொகுதி இத்தனை தொகுதின்னு உனக்கு அறிவுமை இருக்குதா அப்படின்னு பிடிச்சி கண்டபடி வேசி போட்டாங்க. ஆமாம், என்ன பண்ணுறது? அட நம்ம ஒன்று அரசியல்வாதின்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அடுத்து ஒன்று கட்சி இதை ஆரம்பிக்கணும்னா இதெல்லாம் பின்புலமாக வச்சுக்கோனு. கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தோம்னா அப்புறம் பசங்களையெல்லாம் எங்கே போய் தேடுவேன்? இந்த மாதிரி செலவுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, இவங்களை வச்சு நம்ம ஏதோ ஒன்று பண்ணிட்டு வளர்ந்துட்டு போயிடணுமாப்பா. இப்போ அவங்க மட்டும் என்ன பெரிய எல்லாம் புனிதர்களா? எல்லாம் அடிச்சு பிடுங்கினவங்க தானே. அவனை த கால் இழுத்துட்டு போட்டு இவர் மேலே வந்தார், இவர் கால் இழுத்து போட்டு அவர் மேலே வந்தார், அப்படித்தானே எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க, வந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் இருக்கிறப்ப நம்ம அவங்க காலை இழுத்துட்டு வேண்டியது இதில் என்னத்தை போய் இவங்க வேற கூட்டணிக்கு ஆள் புடி ஆள் புடிங்கிறாங்க. ஆ அமித் அவர் ஜி வேறன்னு சொல்லிட்டாரு, கூட்டணிக்காக கதவுகள் திறந்துருக்குதுன்ட்டாரு. அப்புறம் அவரே அதை சொல்லிட்டாரு, நம்ம அதுக்கு ஒரு படி மேலே இல்லை பத்து படி மேலே போகணுமில்ல. நான் என்ன பண்ணேன், வீட்டில் இருக்கிற ஜன்னல் கக்கூஸ் கதவு முதல் கூட திறந்து வச்சுக்கிறேங்க, நீங்கள் யார் வேணாலும் வாங்கன்னு சொல்லி பார்க்குறேன். ஆனால் பாரு, ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்காரங்க ரொம்ப என்ன பயங்கரமான ஆட்கள் இருக்கு. பேசும்போதெல்லாம் வாயிலையும் வெண்ண மாதிரி பேசுகிறாங்க. ஒரு ஆளை காணும் பாரு. இதுக்குன்னு மத்தியில் ஆட்சியில் வேற இருக்கிற மிரட்டியும் பார்க்குற உருட்டியும் பார்க்குற. ஆனால் மிரட்டுறதுக்கு பயந்துக்கிறாங்க. ரெண்டு பெரிய கட்சின்னு சொல்லி திரியிறாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் நட்டிங்கி போய் கிடக்குறாங்க. இப்போ நம்ம தேர்தலுக்கு இப்போ கூட்டணி வைக்கணும், கூட்டணி வச்சு இங்கே ஏதாவது ஒரு இடமா பிடிக்கணும். அவங்க வந்து எல்லாத்தையும் பிடிக்கணுங்கிறாங்க. நம்மளுக்கு தெரியாத நம்ம யாருன்னு, நம்மளால் எவ்வளோ முடியும் நமக்கு தெரியாதா? இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆ போய் கூ நான் கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து வச்சுக்கிறேன், போய் ஆள் பிடி, சாலையில் போகிற ஒருத்தன் விடாத, போய் கூப்பிட்டு பேசி இழுத்துட்டு வா. அவனை ஒரு ஏதோ ஒரு கட்சி பேரை போட்டு தலைவனாக்கி விட்டுறல. ஆ ஆனால் சும்மா ஒரு மாநாட்டை போடப்பா எல்லாம் சரியாக போகுதுன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி உள்ள போ, அவன் கூட கூட்டணி வச்சுக்கலாம்னு சொல்லிக்கலாம். எங்கள் கூட பதினஞ்சு இருபது கட்சி வந்துருச்சு கூட்டணிக்கு, நாங்கள் வெளில போகிறோம்னு சொல்லி உதார ரூட்டுக்கெல்லாம் ரோட்டில் எவன் போனால் விடாத, கொஞ்சம் பணக்காரனை தெரிஞ்சாலும் கப்புக்குன்னு முடிச்சு இழுத்துட்டு வா, பார்த்துக்கலாம் விடு போ போ. ஆ இந்த மாதிரி கட்சிகளெல்லாம் கூட்டணிக்கும் கூட்டணி பேரத்துக்கும் தொகுதி பேரத்துக்கும் கண்ணா பின்னு ஓடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் பிறந்ததுக்கு வந்து நம்ம ரொம்ப பெருமைப்பட்டுக்கணும். ஏன்னா தலைவர் இருந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோம். ரெண்டாவது, தலைவர் வழியை பின்பற்றி நடக்கிறதுக்கு உண்டான ஒரு பாதை நமக்கு கிடைச்சிருக்குது, காலம் நமக்கு கொடுத்துருக்குது அண்ணன் சீமான் வழியா. தெளிவாக எத்தனை மிரட்டுகள் வந்தாலும், எத்தனை சோதனை, ஐஎன்ஏ சோதனை, என்ஐஏ சோதனை, என்ன சோதனை பண்ணுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. அதனால் எங்களுக்கு ஒன்றும் பெருசாக சிக்கலெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் சின்னத்தை பறிக்கிறேன்னு சொல்லி போட்டு உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கிட்டீங்க பார்த்தீங்களா? அது நினச்சாதாப்பா பாவமாக இருக்குது. இனி தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பாடுபடுவீங்களோ? ஆ ஆனால் எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி பார்த்துட்டீங்களே. ஆனால் தமிழ்நாடு வேற மாதிரிப்பா. நாங்கள் சிந்து சமவெளி நாகரிகமெல்லாம் எங்களோடது தான். அம்பேத்கர் ஐயா சொன்ன மாதிரி இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் உரிமை கொண்டாடுவதற்கு ஒரே ஒரு இனத்திற்கு தான் உரிமை இருக்குது. யாருன்னா தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நம்ம தான். அங்கிருந்து நம்மளை தான் இந்த ஆரியர்கள் வந்து அடித்து உதச்சி ஓட விட்டு ஓட விட்டு, ஏன்னா நம்மளுக்கும் மூளை அந்த மாதிரி வேலை செய்யலை. வெளியிலேருந்து வர்றவன் பூரா நல்லவன், நம்மளை விட அறிவானவன், வேற மொழி பேசுகிறவன் பூரா நான். ஏன்னா இப்போ நீ தேனே குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு தேன் வந்து அது ருசியான தேனுன்னு தெரியாமல் போயிருமில்ல. அது மாதிரி நம்ம தமிழே பேசிகிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு அதோட அருமை தெரியல. அவன் வந்து ஏதோ ஒரு கருமத்தை பேசுகிறான். இப்போ எப்படி கடலை பருப்பி, தேங்காய் பருப்பி இதெல்லாம் விட்டு போட்டு, தேன் மிட்டாயெல்லாம் விட்டு போட்டு டேரி மில்க் ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு மயிரில் தயாரிக்கிற சாக்லேட்டுக்கு அடிக்கடி போட்டு குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோமில்ல, அது மாதிரி தான். அப்புறம் எள்ளுருண்டை எல்லாம் தான். அப்போது உனக்கு ஏதாவது நோய் வந்தால் தான் அப்புறம் எள்ளுருண்டை எங்கே, க கடலப்பருப்பி எங்கே, தேங்காய் பருப்பி எங்கேன்னு ஓடுவேன். அது மாதிரி தான் ஓடணும், ஓடிட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் நாம் தமிழர் வந்து தெளிவாக வேட்பாளர்களை அறிவித்து சின்னமே இல்லையப்பா. எங்காவது இந்த நிகழ்வை பார்த்துருக்கீங்களா? சின்னமே கிடையாது எங்களுக்கு. ஆனால் எல்லா வேட்பாளரும் பரப்புரையில் இருக்காங்க. எப்படி எவ்வளவு தன்னம்பிக்கை, மக்கள் மேலே எவ்வளவு ஒரு நம்பிக்கை, அவங்க நாங்கள் எங்கள் கொள்கை மேலே எங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா உண்மை உண்மை வந்து என்னைக்கா இருந்தாலும் எந்திரிச்சு நிற்குங்கிற ஒரே தைரியம்தான். அதனால தான் நாம் தமிழர் கட்சி வந்து எதை பற்றியும் கவலைப்படாமல், எதை பற்றியும்னா பணம் முதல் கொண்டு, ஏன்னா எங்ககிட்ட இருக்கிறத வச்சு தான் நாங்கள் செலவு பண்ணுறோம். அது ஒரு தேநீர் குடிக்க குடிச்சிட்டு வேலை செய்ய முடியுமா? செய்கிறோம், எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வேட்பாளர்கள்லாம் தெளிவாக கருத்தாக அருமையான கருத்துக்களா பத்து பத்து மருத்துவர்கள் வேட்பாளர்களை நிறுத்திக்கிறார் அண்ணன்.
பத்தில் நாலு பேர் மருத்துவர், நாற்பது தொகுதியில் பத்து தொகுதியில் மருத்துவ வேட்பாளர்கள். எவ்வளவு கெத்தாக இருக்குது நம்ம கேட்கும் போதே. இவங்க ஒன்றும் கூட்டணிக்கு ஆள் தேடிட்டு காசுக்கு பேரம் பேசிட்டு தொகுதிக்கு பேரம் பேசிட்டு அலைஞ்சிட்டு இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் எப்போ ஒன்று முடிவு, ஆனால் முடிவு பண்ணிடுவாங்க. ஏன்னா கல்யாண நாள் முடிவு பண்ணிட்டாங்க, பத்தொன்பதாம் தேதியாம்மா அடுத்த மாதம். உண்மையெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் முடிவு பண்ணி அதாவது செட்டில் ஆயிருங்க. பார்ப்போம், உண்மை எப்பொழுதும் வெல்லும். நாம் தமிழர் வந்து அதை ஒன்றை மட்டும்தான் நம்பி, நம்ம மக்களை மட்டும் நம்பி களத்தில் நின்று போராடிட்டு இருக்கிறோம். நாம் வெல்லுவோம். நாம் தமிழர்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.